இவ்வளோ வல்கராலாம் வீடியோ எடுக்க முடியுமா வியூஸ்க்காக, என்னடா இப்படியும் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. காசு பணம் வந்தோடனே இந்த மாதிரிலாம் மாறிடுவீங்களா, இல்லை இயல்பாகவே உங்கள் கேரக்டர்லாம் அப்படி தானா, இல்லை காசு பணம் வந்ததுக்கப்புறம் தெரியுதா அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம புல்லட்டு புவி பற்றி இருக்குது. இந்த புல்லட்டு புவி பற்றி நீங்களே பாருங்கள். நான் எடிட் பண்ணி போட்டதுன்னு பார்த்தா எடிட்டிங் கிடையாதுங்க, அவ்வளோ வல்கராக இருக்குது எல்லாமே. எனக்கு மனசே கஷ்டமாயிடுச்சு, என்னடா இந்த பொண்ணு போய் இப்படிலாம் இது பண்ணி வச்சுருக்காங்களே அப்படின்னு மனசு உண்மையாகவே கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாரும் சொல்லியிருந்தீங்க அக்கா அவங்க ஹஸ்பண்ட் தெரிஞ்சுதாக்கா எடுக்கிறாங்க அப்படின்னு. உண்மையாகவே நான் நிறையா பார்த்தேன். வீடியோ எடுக்கிறது உங்கள் ஹஸ்பண்ட் தான், எடிட்டிங் பண்ணுறது உங்கள் ஹஸ்பண்டாக தான் இருக்கும், ஃபோட்டோ வீடியோ அப்லோட் பண்ணுறது உங்கள் ஹஸ்பண்டாக தான் இருக்கும். எப்படி தன் மனைவி வந்து அறகுறையாக தெரிகிறது, ஆபாசமாக தெரிகிறத வந்து ஈஸியாக வந்து ஒரு வீடியோவாக போட முடியுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு உண்மையாகவே அதை பார்க்கும்போது அவ்வளோ வெக்ஸாக இருந்துச்சு. எப்படி இப்படிலாம் வந்து கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணுறீங்க, இல்லை வியூஸ்க்காக அந்த மாதிரி பண்ணுறீங்களா, எனக்கு புரியலை. அப்படிலாம் பண்ணிங்கன்னா தயவுசெய்து பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா ஃப்யூச்சரில் அந்த பசங்களோட லைஃப் என்ன ஆகும்னு பாருங்கள். ஏன்னா இப்போலாம் வந்து இன் இன்ஃப்ளூயன்சரோட டிவோர்ஸுங்கிறது அதிகமாயிருச்சு, வேறு கல்யாணங்கிறது அதிகமாயிருச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது இதையும் பார்க்கும்போது ரொம்ப உண்மையாகவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப சாரீ விலகிறது இருக்க மாதிரி இருக்கட்டும், கீழே குனிஞ்ச மாதிரி இருக்கட்டும், தண்ணீர் அடித்து அந்த நம்ம பாடி ஷேப் வந்து ஃபுல்லாக தெரிகிற மாதிரி இருக்கட்டும், இந்த மாதிரி சொல்லவே முடியாத அளவுக்கு ரொம்ப வல்கராக இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படிரா தன் மனைவியை வந்து ஒரு கணவன் இப்படிலாம் சித்தரிச்சு அப்படியே வீடியோ எடுத்து அப்படியே போட முடியுமா அப்படின்னு அப்போ அதை கமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ கமெண்ட் பண்ணுறாங்கன்னா உன் நல்லதுக்கு தானே கமெண்ட் பண்ணுவாங்க, ஏன் நீ கமெண்ட் ஆஃப் பண்ணி வைக்கிற, அப்போ நீ செய்கிறது தப்புன்னு தெரியுது. சரி, அத்தை தப்புன்னு தெரிஞ்சாலும் வியூஸ்க்காக அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாக மனசு கஷ்டமாக இருந்துச்சு. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஐடியெலாம் எனக்கு டேக் பண்ணாதீங்க, ஏன்னா எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான்லாம் ஒரு ஸ்டேஜில் அந்த பொண்ணை பார்க்கும்போது வியூஸ்க்காக என்னத்தையோ பண்ணுவாங்க. ஸ்டார்டிங்கில் வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒல்லிட்டின்னு அந்த பொண்ணு இருக்கும், நைட்டியை போட்டுக்கிட்டு நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன் அந்த டைமிங்கில். என்னோட பாவம் போல் இருக்குது இந்த பொண்ணு அப்படின்னு மிதிக்கிறது, தள்ளி விட்றது, துணி துவச்சிக்கிட்டு இருக்கு அலசுறையில் அப்படியே பிடிச்சி தள்ளி விட்றது, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டு போட்டு அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா வியூஸ்க்காக இப்படிலாம் பண்ணுறாங்க ஹஸ்பண்டு, எப்படி தான் மனைவியை வந்து இப்படிலாம் நடத்த முடியுமா அப்படின்னு நினச்சதெல்லாம் போக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை விட ஆபாசம் தான் அதிகமாக இருக்குது. என்னடா இப்படிலாம் ஃபோட்டோ எடுத்து எப்படி போடுறாங்க அப்படின்னு. சாரி இருக்கு இல்லையா, இது வந்து இந்த இடத்துல கவர் ஆகி அப்படியே ஒரு இமேஜ் அப்படி இருக்குது. ஏன்னா ஹீரோயினுக்கா ஃபோட்டோ ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கு. யாருமே கொஞ்ச நாளாவே இந்த பிள்ளை ஐடியை டேக் பண்ணி அக்கா பைலட் பவி பற்றி பேசுங்க, பைலட் பவி பற்றி பேசுங்க அப்படின்னீங்க. எனக்கு புரியவே இல்லை. என்னடா அந்த பிள்ளை பாட்டில் வீடியோ போட்டு நான் ரீசன் ரீசெண்ட் டேஸாக நான் வந்து சோஷியல் மீடியா வீடியோஸ் வந்து அதிகமாக பார்க்கறது கிடையாது. சரின்னு சொல்லிட்டு அப்படி என்ன தாண்டா பண்ணி வச்சிருக்கேன்னு பார்த்தா உண்மையாகவே ஹஸ்பண்ட் தெரிஞ்சு தான் வீடியோ எடுக்கிறாப்லையா இல்லை தெரியாம தான் வீடியோ எடுக்கிறாப்லையா, அப்போ எப்படி எடிட் பண்ணும்போது கூட வாட்டா தெரியாது அப்படின்ற மாதிரி அதில் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ சீப்பாக இருக்குது. இப்போ கமெண்ட்ஸ் ஃபுல்லாக அவங்க சேனலில் ஃபுல்லாக ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு குடும்ப பொண்ணு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஆபாசமாக சித்தரிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னு நான் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். சில டைம்லாம் சில அந்த எடிட்டிங் ஆப்லாம் பார்த்தா அந்த பொண்ணு ஃபோட்டோலாம் இருக்கும்போது என்னடா இப்படி ஒரு குடும்ப பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ரெண்டு குழந்தை இருக்குது, அவங்க வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களாம் இந்த மாதிரி எழுதுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் எடிட் பண்ணி போடுவாங்களா அப்படின்னு ரொம்ப நான் ஃபீல் பண்ணியிருந்தேன். ஆனால் அதுக்கெல்லாம் மூக்கு உடைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாரும் இப்போ டேக் பண்ணிங்களா, அக்கா பார்த்தீங்களா ஹேர் ஆயில் பிஸ்னஸ் பண்ணுது, ஹேர் ஆயில் பிஸ்னஸ் பண்ணுது, ஐடியா டேக் பண்ணீங்க. போய் பார்த்தா ஹேர் ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறாங்களா கேட்டால் சரி ஓகே ஏதோ பண்ணுறாங்க. ஏன்னா முடியலடா அந்த பிள்ளைக்கு. கேட்டால் பிஃபோர் ஆஃப்டர் இமேஜ் வேறு போடுது. அப்போ பார்த்தீங்கன்னா முடி இருக்குது, இப்போ பார்த்தீங்கன்னா முடியல இப்போ முடி இருக்குது அப்படின்னு. சரி ஓகே முடியல இது ஏதோ ஒன்று பண்ணுது அப்படின்னு போய் பார்த்தோம்னா அதில் உள்ள வீடியோஸ்லாம் அதில் சிலர் வந்து கமெண்ட் பண்ணிருந்தீங்க, அக்கா இதை பாருங்களேன் அப்படி இப்படின்னு. போய் பார்த்தா எப்பா அவனுங்க ஆபாசமாக எடிட் பண்ணலங்க, இந்த பொண்ணை தாங்க அவன் ஹஸ்பண்ட் வந்து அந்த மாதிரி வீடியோ எடுத்திருக்காங்க. எனக்கு அதை பார்க்க அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. எப்படியா நீ எடிட் பண்ணும்போது தெரியாதா உன் மனைவியை வந்து எப்படி ஆபாசமாக சித்தரிக்கிறதுக்கு அளவுக்கு வந்து நீ எப்படி இப்படி பண்ணுவீங்க அப்படின்னு. சிலர்லாம் பண்ணுவாங்க, குடும்ப பொண்ணுங்களா இருப்பாங்க, பண்ணும்போது மனசு கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி ஒரு பொண்ணுங்களை வந்து இப்படி ஈஸியாக வந்து பண்ணுறாங்கன்னு. ஆனால் ரீசெண்ட் டேஸ் அந்த பொண்ணோட போய் நான் எல்லாம் டேக் பண்ணதுக்கப்புறம் இன்ஸ்டாவில் போய் பார்க்குறேன், ரொம்ப ஃபுல்லாக எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆபாசமாக இருந்துச்சு. புகைப்படம் ஃபுல்லாமே ஃபோட்டோ ஆகட்டும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஆகட்டும். ஏடா காசு பணம் வந்துட்டு அந்த மாதிரி மாறுவாங்களா? அதுவும் இல்லாமல் அது கல்யாணம் ஒரு எங்கான ஒரு பொண்ணு பண்ணுச்சுன்னா அந்த பொண்ணு வந்து சும்மா ஒரு மாடர்னா ஏதோ நான் ஹீரோயினா ஏதோ ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஒரு குடும்ப பொண்ணு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைக்கு அம்மா, அது எப்படி ஹீரோயின் கூட அந்த அளவுக்கு ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணுறாங்களான்னு தெரியல. சீரியஸாக எனக்கு அந்த அளவுக்கு ஒரு மனசு கஷ்டமாயிடுச்சு. எப்படி வந்து இது பண்ணுறீங்க? சிலர்லாம் கேட்குறீங்க நீ மாஸ்க் போட்டு பேசுகிற இது போட்டுரு. நான் என்ன என்னையாவது இதில் ஆபாசம் இருக்காடா? நான் நல்லா தானடா பேசுகிறேன், நான் நல்லா தானே பேசுகிறேன். பிடிச்சா பாடுறா, பிடிக்காட்டி ஸ்கிப் பண்ணி போடா. ஒன்று ரெண்டு பேர் தான் வர்ற, நீ வந்துட்டு ஏன்டா நீ ஃபேக் ஐடியில் வந்து பேசுகிற? ஒரிஜினல் ஐடியிலே வந்து தாராளமாக பேசு, சரியா? நான் பண்ணுறது இப்பயுமே இந்த வீடியோ எதுக்கு போடுறேன் அப்படின்னா, தயவு செஞ்சு இனிமேலாவது ஒரு பெரிய பெரிய சேனல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை அப்படி கழுவி ஊற்றிருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க நிறைய பேர் இன்ஸ்டாவில். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. எப்படி வந்து ஒரு கணவன் வந்து தன் மனைவியை வந்து இப்படிலாம் வீடியோ எடுத்து போடுறாங்க. இது ஆபாச ஆப் நம்மளுக்கே நோட்டிஃபிகேஷன் வருது, சரிங்களா? ஆபாச வலைத்தளங்கள்லாம் அந்த பிக்சர் எடிட் பண்ணி போடுறது அது எப்படி இவங்களுக்கு வராமல் இருக்கும்? இவங்க ஃபோட்டோ எடிட் பண்ணி போடுறது இவங்களுக்கு எப்படி வராமல் இருக்கும்? இப்போ பார்த்துட்டு எல்லாரும் கமெண்ட் பண்ணால் வந்து கமெண்ட் ஆஃப் பண்ணி வைக்கிறாங்க. ஏன் நீ நல்லா இருக்கணும் தானே சொல்கிறாங்க, நீங்கள் நல்லா இருக்கணும், இவ்வளோதான் இது பண்ணி வந்து மொத்தமாக பேரை கெடுத்துட்டு போறீங்க. நாளைக்கே ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா இப்போ தான் பொசுக்கு பொசுக்கு டைவர்ஸ் பண்ணுறீங்க, எதுக்கு பண்ணுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. உங்களெல்லாம் பார்த்து இருக்கிறதும் கெட்டு போயிரும் போல. ஆ ஒன்றா வந்து பரவாயில்ல, இப்படி தான் வந்து ரோல் மாடல்னா எப்படி இவங்கள மாதிரி நல்லா இருக்கணும் தான் சொல்கிறாங்க. நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு கமெண்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்னு. இப்போ நான் வீடியோ போடுறதுனா நல்லா இருக்கணும் தான். அந்த பொண்ணு வந்து ரெண்டு பசங்க இருக்குது, அதுக்கு ஃபியூச்சர் என்ன ஆகும், இதெல்லாம் எதுவுமே யோசிக்காம ஒரு கணவன் வந்து மனைவி வந்து இப்படிலாம் போடுறது, அந்த பொண்ணு எனக்கு ஹீரோயின் சான்ஸை வாங்கி கொடுக்க போறீங்க? இல்லை தெரியாம தான் கேட்குறேன். ஆ ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? ஆக்சுவலாக இதெல்லாம் யூடியூப் ரூல்ஸ் இல்லை, ஆனாலும் நான் பேசணுன்றதுக்காக பேசுகிறேன், சரிங்களா? இதெல்லாம் பேசக்கூடாதுன்னா யூடியூபே இப்போ ரூல்ஸ் போட்டிருக்கு. ஆனாலும் எனக்கு அதை பார்க்கும்போது மனசு வெக்ஸாக இருக்குது. எப்படா ஒரு பொண்ணை வந்து வியூஸ்க்காக நீ வீடு வாசம் கட்டிட்ட, சாப்பாடுக்கே கஷ்டப்பட்ட, வீடு வாசம் கட்டிட்ட, ஏதோ ப்ரொமோஷன் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி வந்துட்டீங்க. வந்ததுக்கப்புறம் ஒரு மனைவியை வந்து இந்த மாதிரிலாம் சித்தரிச்சு இப்படிலாம் போடுறீங்க, ஒரு லூசு மாதிரி. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மன வளர்ச்சி பாதிக்கப்பட்டவங்களாம் சிலர்லாம் கொடுமைப்படுத்துற மாதிரிலாம் பார்ப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்து பண்ணுறது, அதையும் வந்து பெருமையாக சிரிச்சுக்கிட்டு வீடியோ போடுறது, இல்லை நார்மலாக. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வந்து சீப்பான வியூஸ்க்காகவும் வியூஸ் கவுண்ட்டுக்காகவும் உன் பேமெண்ட்டை சம்பாதிக்கிறதுக்காகவும் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. சிலர்லாம் தற்குறி மாதிரி வந்து பேசுவீங்க, நீயும் வந்து வியூஸ்க்காக தானே பேசுகிற அப்படின்னு. ஃபேக் ஐடி தற்குறிஸ் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஒரு நார் ஒரு நார்மல் யூடியூபர்ஸ்ட்டை போய் கேட்டு பாருங்கள், உண்மையாகவே ஒரு பேமெண்ட் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும்னு. அதுக்காக தான் இவங்க வந்து குடும்பத்தை இழுத்து விடுறது, இந்த மாதிரி சீப்பான கண்டென்ட்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் காசு வரும். நாங்களாம் உட்காந்து பேசணும்னா என் வீடியோக்கு எட்டு ரூபா பத்து ரூபா வரதே பெரிய விஷயம். அதுவும் இல்லாமல் என் வீடியோக்கு இப்போ மானிட்டேஷன் ஆஃப் ஆயிருச்சு, சரியா? ஸோ தெரியாமல் ஏதாவது தற்குறி தற்குறி மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத.
அவனுக்கு தான் தெரியும். சரியா? அதே மாதிரி சிலர் வந்து நான் கேட்டிருக்கீங்க, யூடியூப்ல வந்து சம்பாதிக்கலாமான்னு. அதுக்கு ஒரு வீடியோ தாராளமாக போடுறேன். பார்த்ததுக்கப்புறம் நீ யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, எவ்வளோ சம்பாதிக்கலாம், எல்லாத்தையும் டீட்டெயிலாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? Thank you. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஐடியெலாம் எனக்கு டேக் பண்ணாதீங்கப்பா. பார்க்கும்போது மன உளைச்சலாக தான் ஆளாகுது. என்னடா இதுங்களெல்லாம் பற்றி நம்ம பேசணுமா, இவ்வளோ சீப்பாக வந்து வியூஸ் கவுண்ட்காக பண்ணுறாங்க, இதை பற்றி நம்ம பேசி நம்ம என்ன ஆக போகுது, இதில் வந்து சில தற்கூரிட்டெல்லாம் நம்ம பேச்சு வேறு வாங்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஃபேக் ஐடி தற்கூரிஸ் உலகத்திலே வந்து இவங்க தான் நல்ல, அடுத்தவளை பற்றி பேச மாட்டாங்க. ஆனால் அடுத்தவளை பற்றி பேசுகிற கமெண்ட்டில் வந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே ஒவ்வொரு வீடியோவாக போவாங்க. ஏன்னா உன் முகரம் தெரியாது அப்படின்றதுக்காக. சரியா? அவ்வளோ தற்கூரிஸ்லாம் என் சேனலில் வேலை வேலை இல்லை. போய் அங்கே போய் சொம்பு எந்தெந்த சேனலுக்கு நீ சொம்பு தூக்கணும்னு நினைக்கிறியோ அந்த சேனல்ஸ்க்கு சொம்பு சொம்பு தூக்கு. எனக்கு இந்த சொம்பு தூக்கியெல்லாம் பார்த்தாலே பிடிக்காது. சரிங்களா? எனக்குலாம் ஒரு விஷயம் தப்புன்னு சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணுற மைண்ட் செட் இருக்கிற பீப்புள்ஸ் எனக்கு ஃபாலோவர்ஸ் இருந்தாலே போதும். வேறு ஒரு விஷயம் இல்லை. தயவு செஞ்சு இந்த மாதிரி வீடியோலாம் எனக்கு டேக் பண்ணாதீங்கப்பா, முடியலப்பா. அதை பார்த்ததுலேருந்து எனக்கு நிஜமாலே மன உளைச்சல் ஆயிருச்சு. ஏன்னா அந்த பொண்ணோட ஃபோட்டோ ஷூட் ஃபுல்லாக இன்ஸ்டால அவ்வளோ மோசமாக இருந்துச்சு. ஃபோட்டோ ஷூட்டாக, அது வியூஸா, அது ரீல்ஸா, அதை எந்த ஆங்கிள் எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ வல்கராக இருந்துச்சு.